எல்லா கட்சியிலையும் இருந்தோம்னா இப்படிதான், எல்லா கட்சியை பத்தியும் கருத்து சொல்லலாம்.
ரெண்டே கட்சி தான் இப்போ, ஒன்று டிவி.
ஆமா, பின்ன பாஜக பத்தி பேசுறாங்கன்னா பாஜக பத்தி அவங்க எப்படி தெரியும்? பாஜகவை பத்தி அவங்க ஃபுல்லா ஸ்டடி பண்ணிட்டு நீங்க தவெக மேல எப்படியாவது அந்த காவி சாயத்தை பூசிடணும்னு திமுக ஒரு பெரிய ஒரு போராட்டமா இருக்குது. அதனால பல்வேறு கட்ட தாக்குதல், பல்வேறு கட்ட அட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எதுவுமே முடியல. தாவேக்கால போகும்போது இந்த மாதிரி பாஜக ஒப்பான குற்றங்கள் இங்க இருக்குன்னு சொல்றீங்களாம்ல, ஏன் அன்னைக்கு சொல்லல, இன்னைக்கு சொல்றாங்க அப்படின்னா திமுகக்குள்ள போறதுக்கு இது ஒரு வழி, போகும்போது இந்த வார்த்தையை சொல்லிட்டு உள்ள போய் உட்காந்துக்கிறது. ஒரு பக்கம் விஜய் வந்து பாஜகவுடைய ஆளுன்னு சொல்லி அது ஒரு நரேட்டிவ், இன்னொரு பக்கம் கமல் மாதிரி இவரும் சரிஞ்சிருவாருன்ற ஒரு நரேட்டிவ். vaishnavi தாவேக்காக்குள்ள போய் தவெக இளைஞர்களுக்கு ஃபாலோவரா மாத்தி ஒரு பிராண்டை உற்பத்தி பண்ணி திரும்ப தாவேக்காவையே அதன் மூலமா தாக்குறதுன்னு இருக்குல்ல, இது துரோகம். அது எந்த கட்சிக்கும் போறதா அந்த பிள்ளையோட தனிப்பட்ட ஒரு விருப்பம், அது அவங்களுடைய ஃப்ரீடம், நம்ம அதுக்குள்ள தலையிடல. என்ன பண்ணிட்டு எங்க போற, இந்த படம் வடசென்னையில சொல்ற மாதிரி என்னோட விசுவாசம் குணாவுக்குலடா செந்திலுக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அப்போ டிவிகேக்குள்ள ஒரு ஸ்பை மாதிரி வந்துட்டு போயிருக்காங்க.
நான் சிம்பிளா சொல்றேன், இது எதுவுமே இல்லை, வாட்ச் தான் கிடைக்குது. கடைசியில தளபதி ரைட்ல வாட்சை கட்டி தூக்குறாரு, ரீச் ஆகாதா? சரிப்பா ஒரு ஷர்ட் பட்டன் கிடைக்குதுப்பா, ரீச் பண்ண முடியாதா? ஸோ எது வந்தாலும் பிரச்சனை இல்லைங்க, அவர் முகத்துக்கே ஓட்டு விழும், கொண்டு போய் சேர்க்கறது ஒரு நாள் வேலை.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகரான திரு அனந்தஜித் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
பாஜகவினுடைய மற்றொரு உருவம் தான் தவெக அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சோசியல் மீடியா மூலியமா பிரபலமான vaishnavi அவங்க முன்னாள் தவெக, இந்நாள் இப்போ டிஎம்கேவில் வந்து இணைஞ்சிருக்காங்க. அவங்க அது என்னன்னு தெரில, அது நாளைக்கு தான் பார்க்கணும்.
நாளைக்கு சரி,
இப்போ என்னன்னா, இப்போ அவங்க இணைஞ்சது அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க இன்டர்வியூ கொடுக்கும்போது அவங்களுடைய தாயார்லாம் ஃபேமிலியே வந்து dmk அப்படிங்கிற மாதிரி அவங்களே வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. இப்போது அவங்க மற்றொரு கட்சியில் இணைஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு கட்சியை விமர்சிக்கிறது அப்படிங்கிறது சற்று யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா தேர்தல் வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடிய ஆதவர்ஜுனா அவர்கள் வந்து பெரிய லெவல்ல இது வரைக்கும் விசிகாவையோ திமுக விட்டுருங்க, விசிகாவை விமர்சிச்சதில்லை. பாஜகவினுடைய மற்றொரு உருவம் தான் தவெக அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு வார்த்தையா தான் இருக்கு. எப்படி பாக்குறது?
வேற என்ன பாக்குறது? இந்த சின்ன வயசுல அந்த பிள்ளைக்கு எவ்வளவு பெரிய ஞானம், அப்படிதான் பார்க்கணும். எல்லா கட்சியிலையும் இருந்தோம்னா இப்படிதான், எல்லா கட்சியை பத்தியும் கருத்து சொல்லலாம்.
ரெண்டே கட்சி தான் இப்போ, ஒன்று டிவி.
ஆமா, பின்ன பாஜக பத்தி பேசுறாங்கன்னா பாஜக பத்தி அவங்க எப்படி தெரியும்? பாஜகவை பத்தி அவங்க ஃபுல்லா ஸ்டடி பண்ணிட்டு,
பட் டிஎம்கேவில் இருந்துகிட்டு பாஜகவை விமர்சனம் பண்ணலன்னா என்ன dmk அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல தானே இப்போ இருக்காங்க.
அதாவது பாஜகவை விமர்சனம் பண்றது ஒரு தனி லைனுங்க. நான் பாஜக, அதாவது எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கிறாரு, நான் அவர் கூட ரொம்ப பழக்கம், அவர் சில நல்ல குணங்கள் சில கெட்ட குணங்கள் இருக்கும். அவர் கூட ரொம்ப பழகிட்டு உங்க கூட கொஞ்ச நாள் பழகிட்டு, பா சுரேஷ் மாதிரியே இருக்காருப்பா அமுதன் அப்படி சொன்னா எனக்கு சுரேஷை நல்லா தெரியும், அமுதனை கொஞ்சம் தெரியும்னு அர்த்தம். பாஜக மாதிரியே இருக்குப்பா தாவேக்கான்னு சொன்னா இந்த பிள்ளைக்கு அப்ப பாஜகவை ரொம்ப நல்லா தெரியும், தாவேக்காவை கொஞ்சம் தெரியும்னு எடுத்துக்கலாமா? அதாவது பாஜக அப்படின்னு சொன்னா தமிழகத்துல வந்து அது ஒரு எதிர்ப்பு அலையா மாறிடும், பாஜக எதிர்ப்பு ஓட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு விழாம போயிடும், பாஜக ஆதரவு ஓட்ஸ் மாதிரி அவங்கள காமிச்சு விட்டுறலாம் அப்படின்றது வந்து ஒரு ரொம்ப நாளா திமுக கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி.
2019லேருந்து
ஆஹா, 2014 பாஜக உள்ள வந்த போதுல இருந்து பாஜக அவங்க சைடு வரல, அந்த சைடு அவங்களுக்கு செட் ஆகலைன்னும் போது இந்த ஒரு நிலைப்பாடை வந்து திமுக எடுத்துட்டாங்க. யார் வந்தாலும் இவங்களை வந்து பாஜக சங்கி அப்படின்னு முத்திரை குத்திடுவாங்க. நிறைய இடத்துல காமெடியை கூட பார்த்திருப்போம். அவங்கள கேள்வி கேட்டா நீங்க சங்கின்னு திட்டுறீங்க, உங்களை கேள்வி கேட்டா அவனுங்க 200 ஒப்பின்னு திட்டுறானுங்க, நாங்க யாருடா பொதுமக்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்பாங்க கோபி சுதாகர். அந்த மாதிரி இன்னைக்கு பாஜகன்ற ஒரு பிராண்டை எப்படியாவது விஜய் மேல, முன்னாடி சீமான் மேல அதை ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு தவெக மேல எப்படியாவது அந்த காவி சாயத்தை பூசிடணும்னு திமுக ஒரு பெரிய ஒரு போராட்டமா இருக்குது. அதனால பல்வேறு கட்ட தாக்குதல், பல்வேறு கட்ட அட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எதுவுமே முடியல. ஏன்னா பிரைமரியா விஜய் என்ன சொல்லிட்டாரு, நான் வந்து என்னோட கொள்கை எதிரியே பாஜகன்னு சொல்லிட்டாரு. அரசியல் எதிரினா கூட ஃபியூச்சர்ல என்னைக்கா ஒரு நாள் அவங்களுடைய குற்றங்கள் குறையும் போது ஒரு ஃப்ரெண்ட்லியா பார்க்க நேரிடலாம். கொள்கையிலேயே முரண்பாடு அப்படின்னா நீ வேற நான் வேற, ரெண்டு பேரும் வந்து ஆப்போசிட் டைமென்ஷன்ல நிக்கிறவங்கன்னு அர்த்தமாயி போகுது. அதே போல விஜய் வந்து இவங்க எல்லாம் என்னென்னலாம் சொல்லுவாங்களோ அது எல்லாமே ஆப்போசிட். அவரே வந்து ஒரு சிறுபான்மையினர்ல இருந்து இருக்காரு, அவருக்கு வந்து இந்த பாஜகவோட பெரிய இணக்கம் கிடையாது. இந்த மாதிரிலாம் இருக்கும்போதே அவர் சேஃப் ஜோன், பாஜகன்னு அவரை நீங்க முத்திரை குத்த முடியாது. எப்படியாவது அவரை பாஜக முத்திரை குத்திட்டோம்னா நமக்கு வந்து அவர்கிட்ட ஓட்டு போவோம் பார்த்துக்கலாம் அப்படின்னு திமுகவுக்கு ஒரு கனவு. அதனால் நடக்கக்கூடிய பல்வேறு கட்ட காமெடிகள்ல இதுவும் ஒண்ணு. பர்டிகுலரா இந்த vaishnavi பத்தி பேசணும் அப்படின்னா வந்து இது தப்புங்க. அரசியல்ல வந்து முதல்ல வந்து செல்ஃப்லெஸ்னஸ், அதுதான் அரசியலுக்கு ஒரு அடிப்படை குவாலிட்டியே. எனக்கு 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 ஏன் ஃபேம், ஏன் பப்ளிசிட்டி, ஏன் போஸ்டிங் அப்படின்னு ஒரு ஆள் உள்ள வர்றது, திமுக பின்புலத்திலேருந்து வர்றது. உங்களை
திமுக பின்புலத்திலேருந்து வர்றதுன்னா ஃபேமிலி dmk.
அவங்க அம்மாவே திமுக இருந்தவங்க இருக்கவங்க தானே, அந்த பின்புலத்திலேருந்து வராங்க.
ஓகே ஓகே.
அவங்கள தவெக ஏத்துக்கிட்டு கட்சிக்குள்ள சேர்த்து அவங்கள வந்து மேடையில் அலங்கரிச்சது எல்லாமே வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம். திடீர்னு ஆல் ஆஃப் அ சடன் ஒன்றும் பெரிய காரணமே இல்லாம கோச்சிக்கிறது, அதுக்கு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கறது, ப்ரெஸ் மீட் கொடுக்கறது, அதுக்கப்புறம் ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளவே அடுத்த கட்சிக்கு போறது, திரும்ப அங்க போய் நின்றுட்டு முன்னாடியே வந்து அவங்க கிளம்பும்போது பாஜக அது தாவே கலந்து போகும்போது இந்த மாதிரி பாஜக ஒப்பான குற்றங்கள் இங்க இருக்குன்னு சொல்லிருக்கலாம்ல, ஏன் அன்னைக்கு சொல்லல, இன்னைக்கு சொல்றாங்க அப்படின்னா திமுகக்குள்ள போறதுக்கு ஒரு வழி, போகும்போது இந்த வார்த்தையை சொல்லிட்டு உள்ள போய் உட்காந்துக்கிறது. இதை வந்து நீங்க ஒரு சாதாரண நிகழ்வா, vaishnavi ஒரு சாதாரண ஒரு இன்சிடென்ட்டா கடந்து போகக்கூடாது. இது கொஞ்சம் சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கணும்.
இல்லை, சாதாரண இன்சிடெண்ட்டாக கடந்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ வந்து தவெகவை பொறுத்த வரைக்கும் சீமான் பேசுனதே அந்த அளவுக்கு சீரியஸாக வந்து எடுத்துக்கல. vaishnavi பேசுனது எப்படி சீரியஸாக எடுத்துப்பாங்க?
நான் vaishnavi சீரியஸா எடுத்துக்கணும்னு சொல்லல, இந்த இன்சிடென்ட்டுக்குள்ள பின்னாடி ஒரு அரசியல் லேயர் லேயரா இருக்கு அப்படின்னு சொல்றேன்.
ம்
நீங்க சிம்பிளா 2019க்கு அப்புறம் 2021க்கு அப்புறம் கமல் கட்சியில என்னென்னலாம் நடந்துச்சோ தவெக மேல அதை இப்பவே நடத்துறாங்கன்னு அவர் குற்றச்சாட்டு வைக்கிறேன்.
ம் ம்
கமல் கட்சி மேல, கமல் கட்சி வந்து 19 எலெக்ஷன்லையும் தோக்குறாரு, 21 எலெக்ஷன்லையும் பங்கமா தோக்குறாரு. அதுக்கப்புறம் கட்சி நலிவுறுது, கட்சியில இருந்தவங்களாம் பல்வேறுபட்ட இடத்துங்களுக்கு போய் சேர்றாங்க பல கட்சிகளுக்கு. இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கட்சிக்கு ஆதரவா, அவர் மக்கள் நீதி மய்யத்துக்கு ஆதரவா இருந்து திமுகவை பெரிதும் விமர்சிச்சவர்கள். ஆனா அந்த கட்சியை உடைச்சிட்டு திரும்ப திமுகக்குள்ளே போய் சேர்றாங்க.
ஓ, சேரலையா?
இல்ல, நான் வந்து பத்மபிரியா பத்திலாம் சொல்றேன்.
Okay okay okay.
So இந்த இன்சிடென்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர், நான் ஒருத்தர் ஒருத்தரையும் சொல்ல விரும்பல, ஆனா இப்படி நடந்துச்சு.
Padmapriya, அப்புறம் துணைத் தலைவர் மகேந்திரன்.
நீங்க கமல் போய் சேர்ந்துட்டேன்னு நினைக்காதீங்க. ஸோ இது வந்து ஆர்கானிக்கா கமல் வந்து அவரே வந்து கடைசி நேரத்தில் பாலிடிக்ஸ்க்கு வந்தாரு. அவருக்கு பெரிய இளைஞர்கள் பட்டாளம் கிடையாது, ப்ராப்பரான ஒரு எஃபர்ட் கிடையாது. சும்மா 2 விளம்பரத்தில் நடிச்சாரு, 4 தெருவுக்கு சுத்தினாரு, நின்னாரு, தோத்துட்டாரு. பட் அவர் பர்சனலாக டஃப் கொடுத்து தோத்தாரு, அதை விட்டுடுங்க. இன்னைக்கு இதெல்லாம் வந்து 2026 எலெக்ஷனுக்கு அப்புறமா ஒருவேளை இப்படி நடந்ததுன்னா கூட அதே மாதிரி நடக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா இன்னைக்கு திட்டமிட்டு கட்டம் கட்டி இதை வந்து நிகழ்த்துறாங்க. எப்படியாச்சும் அதே மாதிரி ஒரு விஷயம் நீங்க வேணா பாருங்க, அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள ஸ்டேட்மெண்ட் வரும், பாருங்கப்பா கமல் மாதிரியே இங்கேயும் நடக்குது, பாருங்கப்பா பத்மபிரியா மாதிரி இங்கேயும் ஒரு பிள்ளை திமுக வந்து சேர்ந்துருச்சு, எல்லாரும் வந்து சேர்ந்துருவாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு விஜயும் வந்து இங்க சீட்டு கேட்டு நிப்பாருன்னு ஒரு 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 நரேட்டிவ் செட் பண்றதுக்கான ஒரு அடித்தளம் இது. ஒரு பக்கம் விஜய் வந்து பாஜகவுடைய ஆளுன்னு சொல்லி அது ஒரு நரேட்டிவ், இன்னொரு பக்கம் கமல் மாதிரி இவரும் சரிஞ்சிருவாருன்ற ஒரு நரேட்டிவ். இது மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ப்ளீட் த்ரூ 1000 கட்ஸ். ஒருத்தரை நேரடியாக அடிச்சு ஜெயிக்க முடியாதுன்னா பாகிஸ்தானோட தீவிரவாத ஃபார்முலா இது. நேரா ஜெயிக்க முடியாது, நெத்திக்கு நெத்தி நெஞ்சுக்கு நெஞ்சுன்னு ஜெயிக்க முடியாதுன்னா 1000 தீவிரவாதி 1000 இடத்துல போய் ஒரு ஒரு பிளேடு வச்சு கீறுவான், நிறைய பிளீடாகி இந்தியா தோக்கும் அப்படின்னு அவங்க ஒரு ஃபாரின் பாலிசி வச்சிருக்காங்க. அது அவங்களோட ஒரு ஃபெயில்டு பாலிசி. அது மாதிரி இன்னைக்கு தாவேக்காவையோ இல்லை விஜய் பர்சனலாக கரிஷ்மாவை ஹெட் டு ஹெட் பார்க்க முடியல, ஃபேஸ் பண்ண முடியலன்னும் போது இது மாதிரி அங்கங்க ஒரு ஒரு சில்லறையை எடுத்து எடுத்து வீசி ஒன்னொரு பக்கம் கீறலாம் அப்படின்றதுதான் இதோட அஜெண்டா. இதுக்கு அடியில் இருக்கக்கூடிய பொதிந்திருக்கக்கூடிய காரணம் இதுதான். ஸோ இதை நீங்க ரொம்ப சாதாரணமாக எடை போட்டுரும் கூடாது. இதுக்கப்புறம் உள்ள வர்றவன் யாரு போறவன் யாருன்னு எல்லாத்தையும் ரொம்ப கேர்ஃபுல்லா தவெக நிர்வாகிகளை வாட்ச் பண்ணணும். அதுக்கான இது ஒரு அலர்ட். இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஆள் வரக்கூடாது அப்படின்றத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆள் வரக்கூடாது அப்படின்னா தன்னை ஃப்ரேம் பண்ணிக்கிற மாதிரியான ஆட்கள் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றீங்களா?
இல்ல, அரசியலுக்கே ஒரு மாண்பு இருக்குங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், செல்ஃப்லெஸ்னஸ், ஒரு தியாக உணர்வு, மக்களுக்காக வர்றன்றது ஒண்ணு இருக்கு. அவன் எப்படி இருக்கான்றத வச்சு உங்களுக்கு தெரியும். இவன் மக்களுக்காக வர்றானா, தனக்காக வர்றானா, ஃபேம்காக வர்றானா, இவன் பேக்ரவுண்ட் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சிடும் இல்லைங்களா?
பட் இந்த ஒரு விஷயத்த பார்த்துக்கோமே, இப்போ வைஷ்ணவியே உதாரணமாக எடுத்துக்கலாம். அவங்களோட வயசு எப்படியா இருந்தாலும் 20 இல்லை அண்டர் 25க்குள்ளே தான் இருக்கும். அப்படிங்கிறப்போ இன்னைக்கு பிறந்த அந்த கிட்ஸ் அப்படிங்கிறது வந்து அந்த சோஷியல் மீடியா ஃப்ரேமை விரும்பாத கிட்ஸ் அப்படிங்கிறவங்க ரொம்ப ரொம்ப குறைவு.
அதுலேயும் ஒரு டிவிகே மாதிரி ஒரு பிரபல நடிகர் கட்சி தொடங்குறப்போ அந்த மாதிரி ஒருத்தவங்க வர்றாங்க, ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசுகிறாங்க, சோஷியல் மீடியாவில் போஸ்ட்டு போடுறாங்க. டிவிகேவனுடைய மேடையில் போய் பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய கட்சியினுடைய கொள்கை, அங்கே இருக்கக்கூடிய நடப்பு அரசியல், டிவிகேவுக்கு யார் போட்டியாக எந்த கட்சியை கருதுறாங்களோ அந்த கட்சியை பற்றி பேசும்போது அந்த ஃப்ரேம் தானாக கிரியேட் ஆகுறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதுவும் ஒரு பெண் பேசும்போது தானாக போஸ்ட்டு போட்டு கிரியேட் பண்ணிக்கிறதும் ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு பார்க்கும்போது அந்த ஃப்ரேம் அப்படிங்கிறது வந்து இயல்பு தானே.
இல்ல
அதுக்கு ஒன் ஆஃப் the அடிஷ்னலாக அந்த கட்சி இருக்குது, அது கட்சியும் உதவுது, இருக்குங்கிறத விட உதவுது அப்படிங்கிறதும் ஒரு விஷயம் தானே.
கரெக்ட். நீங்க சொன்னது இந்த காலகட்டத்தில் சோசியல் மீடியா புறந்தள்ளிட்டு அரசியல் விடுங்க, ஆட்சியாளர்களால் எதுவும் பண்ண முடியாது. அரசாங்கம் போடக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட்ஸே சோசியல் மீடியாக்குள்ள வர வேண்டிய காலகட்டத்துக்குள்ள வந்துட்டோம். அதனால ஒருத்தர் சோசியல் மீடியாவில் பிரபலமா இருக்காங்கன்றத ஒரு குற்றச்சாட்டாவோ இல்லை ஒரு பெரிய நிறைவாவோ பார்க்கறதுக்குள்ள அதை நம்ம புறந்தள்ள வேண்டாம். என் கேள்வி, எனக்குன்னு ஒரு சோசியல் மீடியா பிரசன்ஸ் இருக்கு, எனக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எனக்குன்னு வந்து ஒரு நல்ல விஷயத்தையோ இல்லை ஒரு ஃபேஷன் ட்ரெண்டையோ நான் கொண்டு போய் சேர்க்கிறேன், அதை பார்க்கறதுக்கு ஒரு சாரார் இருக்கிறாங்கன்னும் போது இது வந்து ஒரு செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ், ஒரு சின்ன செலிபிரிட்டின்னு வச்சுப்போம். இவங்க அதை கொண்டு போய் ஒரு கட்சிக்கு உறுதுணையா பக்கபலமா ஆக்கும் போது that is different. நான் ஒரு ஆளு பேசுவேன், பீயிங் அ உமன், ஒரு பொண்ணா இருக்கிறதுனாலே எனக்கு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் வரும்னு நினைச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு கட்சியை, அந்த கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி, வைஷ்ணவின்னு ஒரு பிராண்ட் இருந்தா கதை வேற, vaishnavi தாவேக்காக்குள்ள போய் தவெக இளைஞர்களுக்கு ஃபாலோவரா மாத்தி ஒரு பிராண்டை உற்பத்தி பண்ணி திரும்ப தாவேக்காவையே அதன் மூலமா தாக்குறதுன்னு இருக்குல்ல, இது துரோகம். ஸோ இவங்களுக்குன்னே ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருந்து அதை இவங்க ஒரு ஃபேஷன் ட்ரெண்ட்லையோ இல்லை ஒரு ரீல்ஸ்லையோ ஒரு என்டர்டைன்மெண்ட்டோ வழி நடத்துறாங்க இல்லை என்டர்டைன் பண்றாங்கன்னா கதை வேறங்க. தனக்குன்னு ஒரு பிராண்டை பில்ட் பண்றதுக்கு ஒரு கட்சியை யூஸ் பண்ணி ஒரு பாராசைட்டிக் ஆக்டிவிட்டியா அந்த கட்சிக்குள்ள இருக்கிற இளைஞர்கள் ஃபாலோவர்ஸை கொண்டு வந்து அந்த கட்சியவே அந்த இளைஞர்கள்கிட்ட தப்பா கொண்டு போய் சேர்க்கிற ஒரு அட்டம் இருக்குல்ல, இதை நீங்க கேள்வி கேட்கணும். இவங்க வெளியில போறேன்னு சொன்னாலும் மீடியா போய் நிக்குது, இவங்க திரும்ப வேற கட்சிக்கு போனாலும் மீடியா போய் நிக்குது. இப்ப நாளைக்கு நீங்களும் நானும் ஒரு பிரச்சனையை சொன்னோம்னா இல்ல ஏதோ ஒரு கட்சியில் போய் சேர்ந்தோம்னா மீடியா வந்து உங்களை பைட் எடுக்குமா? எப்படி எடுக்குது? யோசிக்கணும். இதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இது ஒரு சாதாரணமா நடந்தக்கூடிய நிகழ்வா தெரியல. என்னென்னமோ சொன்னாங்கங்க, அந்த புள்ள தாவைக்கால சேர்ந்தனா அவங்க அம்மாவை திமுக விட்டு வெளில வந்துட்டாங்கலாம் சொன்னாங்க. இன்னைக்கு பார்த்தா அவங்க அம்மா திரும்ப அம்மா கையை பிடிச்சிட்டு போய் திமுக சேர்ந்துருக்கு. அது எந்த கட்சிக்கும் போறதா அந்த பிள்ளையோட தனிப்பட்ட ஒரு விருப்பம், அது அவங்களுடைய ஃப்ரீடம், நம்ம அதுக்குள்ள தலையிடல. என்ன பண்ணிட்டு எங்க போற? இது இந்த படம் வடச்சென்னையில சொல்ற மாதிரி என்னோட விசுவாசம் குணவாக்கலடா செந்திலுக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அப்போ டிவிகேக்குள்ள ஒரு ஸ்பை மாதிரி வந்துட்டு போயிருக்காங்களா?
இருக்கலாம். நான் தான் சொன்னேன், எதையுமே நீங்க அண்டர்ஸ்டிமேட் பண்ணக்கூடாதுங்க. எந்த இடத்துலயும் யார் வேணா எந்த அஜெண்டா ட்ரிவனா வேணா இருக்கலாம். நம்ம தான் நம்ம கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். இது இந்த மாதிரி ஒரு தப்பா போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கே ஒரு தேர்ட் ரேட்டட் ஒரு ஆள் வருவான், அவன் வந்து தாவேக்கான் தன்னையே தான் பிரபலியப்படுத்திக்குவான். அதுக்கப்புறம் பார்த்தா அவன் மேல 2 கேஸ் வரும், ஒரு தரம் தாழ்ந்த கேஸ் இருக்கும். உடனே என்ன போஸ்ட் பண்ணுவாங்க, தவெக தொண்டர் தவறு பண்ணிட்டாரு, தவெக தொண்டர் இப்படி பண்ணிட்டாரு, தவெக தொண்டர் மனைவி வந்து வரதட்சணை கொடுமைப்படுத்திட்டாருன்னு சொல்லி ஃப்ரேம் பண்ணுவானுங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நடக்கும். ஆனா அது தாவேக்கால எவனோ ஒரு மூன்றாம் தர ஆள் பண்ணா மட்டும் அது தாவேக்காவே பண்ண மாதிரி ஒரு சித்தரிக்கல் ஏற்படுது.
ஆமாம், இப்போ நான் ஒரு கட்சியிலேயோ ஒரு நிறுவனத்திலேயோ ஒரு ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ படிக்கிறேன் அப்படின்னா நான் செய்யக்கூடிய ஒரு தப்பு வெளியில போய் காலேஜுக்குள்ள இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, ஸ்கூலுக்குள்ள இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் வெளியில வந்து ஒரு ஸ்கூல் யூனிஃபார்மோட ஏதாவது ஒரு விஷயம் பண்றேன்னா அது அந்த ஸ்கூல் காலேஜே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா தானே மாறும்.
அதாவது அந்த ஸ்கூல் பையன் பண்ணான்றது வேற, அந்த ஸ்கூல் தான் சொல்லி கொடுத்து பண்ண சொல்லுச்சுன்றது வேற. இங்க நரேட்டிவ் ஸ்கூலே சொல்லி பண்ண மாதிரி காட்டுவாங்க. எல்லா கட்சியிலுமே பொறுக்கி இருக்காங்க. இப்ப ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா அரக்கோணத்துல ஒரு கேஸ் பத்தி எரியுது, பொள்ளாச்சியை மிஞ்சிடும்ன்றாங்க. அது திமுகவுல இருக்க ஒரு ஆளு, ஒரு மினிஸ்டரோட பிஏ பண்ணாருன்னா அது நியூஸ், அவ்வளவுதான். இதை திமுகவே பண்ண மாதிரி சித்தரிச்சா அது தவறு இல்லைங்களா? அதெல்லாம் கூட நடக்கும். ஒவ்வொரு நிர்வாகியும் கேர்ஃபுல்லா இருங்கன்னு நான் நிர்வாகிகளுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அந்த இளைஞர்களுக்கு ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன எஜுகேஷன், கேர்ஃபுல்லா இருங்க, உள்ள வர்ற எல்லாரையும் நம்பிடாதீங்க, உங்களுடைய கடமையை கரெக்டா செய்யுங்க, நீங்களும் சேஃபா இருங்கன்னு சொல்றேன்.
இதுக்கு முன்னாடி vaishnavi வந்து கோவையில் நடந்த பூத் கமிட்டி மீட்டிங்ல vaishnavi வந்து உள்ள போறதுக்கு தடை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்களே வெளியில வந்து சொன்னாங்க. அப்பவே உள்ள இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருச்சோ, இவங்க உள்ள வந்தா கட்சிக்கு வந்து ஆரோக்கியம் இல்லை, ஏதோ ஒரு விஷயம் வந்து ஸ்பாயில் ஆகும் அப்படிங்கிற விஷயம்னாலதான் அப்ப அந்த மாதிரியான தடை நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கும்.
இல்லைங்க, அவங்க அந்த போஸ்ட் சொன்னாங்க இல்லைங்களா, என்னை வந்து அந்த மேடையில ஏற விடலை, மனித சங்கிலி மாதிரி அமைச்சு என்னை கீழே தள்ளி விட்டாங்கன்னு. ஆனா அடுத்த நாளே பல தவெகவினர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அந்த மேடையில அவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க பொதுச் செயலாளர் பொன்னாடை போத்தி இருந்தார். அவங்க மேடையில் ஏற்றப்பட்டார், ஏறி அவங்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்பட்டிருந்தார். அந்த நிகழ்வுல அவங்க ஏற விடாம பண்ணவே இல்லை. அதுவே பொய். அவங்க இன்னைக்கு அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க.
அப்புறம் ஏன் பொய் சொல்லணும்?
அதுதாங்க நான் பதில் சொல்லிட்டேனேங்க. அவங்க பொய் சொல்றதுக்கு தாங்க வந்திருப்பாங்களோ என்னமோ. அப்ப அந்த பொய் வெளியே வருது. ஒருத்தர் அவங்க ஒரு இடத்துல ஒண்ணு கட்டமைச்சிடுறோம், சரி சொல்லிட்டு போயிடுறோம்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு எல்லார் கையிலயும் மொபைல் இருக்கு. யாரோ ஒருத்தர் அவங்க மேடையில ஏறி அவங்களுக்கு பொன்னாடை போத்து போட்டோ எடுத்திருக்காரு. அந்த போட்டோ போஸ்டா போட்டோன்னா அந்த பேச்சு மறைஞ்சு போச்சு. உடனே என்ன வந்து வளர விட மாட்டாங்க, இது பெண்களுக்கான கட்சி இல்லைன்னாங்க. மூணாம் நாள் நான் போறேன்னாங்க, 10வது நாள் நான் அடுத்த கட்சிக்கு போறேன்றாங்க. இன்னைக்கு பாஜகன்றாங்க. பாஜகவின் தவெகவும் எப்படி ஒப்பிட முடியுங்க? ஒரு அடிப்படை லாஜிக் வேணாமாங்க? ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன்னா ஒரு மினிமமா ஒரு பாயிண்ட் இருக்கணும்ல. பேசிக்காவே அந்த பாயிண்ட் இல்லாம ஒரு சென்ஸ் இல்லாம ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ரொம்ப அவசரத்துல பண்றாங்க. இது நிக்காது, இது நகர்ந்துரும். நான் சொல்றது என்னன்னா, vaishnavi பத்தி இல்ல, இது போல பல அட்டாக்ஸ் வந்து பல கட்சிகள் ட்ரை பண்ணுவாங்க. Be careful. அரசியலுக்குள்ள வந்துட்டோம், அரசியல் எவ்வளவு ஆழமானதுன்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும் பசங்க அப்படின்னு சொல்றேன்.
ஓகே, இப்போ சின்னம் ஒதுக்கீடு அந்த மாதிரியான விஷயங்கள்ல விஜய் அவர்கள் வந்து தீவிர ஆலோசனையில இயங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி. இப்போ 2024 எலெக்ஷன்ல சீமான் அவர்களுக்கு கடைசி நேரத்துல சின்னம் மாற்றப்பட்டுச்சு. இப்போ உழவர் சின்னம் அப்படிங்கிற ஒரு சின்னம் வந்து நியமிக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரு கட்சிக்கு சின்னம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் ஒரு கூட்டணியே உருவாயிருக்கு, கூட்டணியே வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தமிழக அரசியல் வரலாற்றுல வந்து நிறைய பார்த்துருப்போம். டிவிகேவிற்கு இந்த ஒரு சின்னம் இருந்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு தோன்றது என்ன?
இல்லை, என்ன பர்சனலாக கேட்டீங்க அப்படின்னா நான் வந்து மொபைல் ஃபோன் சொல்லுவேன்.
Mobile phone,
ஆமாம், மொபைல் ஃபோன். இந்த மொபைல் ஃபோன், பேனா, மோதிரம், இது மூணுத்துல என்ன ஒரு Torch light கிடையாது, இது மூணு தான்.
torch light.
மொபைல் ஃபோன், பேனா, மோதிரம், இது மூணுத்துல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, ஓட்டு போடும் பொழுது கூட உங்க கையில் அது இருக்கலாம். உங்க கையில உங்க மொபைல் ஃபோனோ உங்க மோதிரமோ உங்க பேனாவோ இருக்கும். ஸோ வாசல்ல நின்று ஒரு பேனா ஒருத்தர் பேக்கெட்ல இருந்தா கூட அது ஞாபகம் வரும், ரீச் ஈஸியா இருக்கும். மோர் ஓவர் அந்த பேனான்னும் போதே ஒரு படித்த ஒரு எலைட்ட பசங்களை காட்டுறது, எஜுகேஷன் பத்தி காட்டுறது. மோதிரன்னும் போது அது ஒரு அணிகலன், எல்லா கட்சிகளோடும் மோதிரம் அப்படின்னு சொல்ற மாதிரியும் சொல்லலாம். மொபைல் ஃபோன் வந்து இந்த ஜல்லிக்கட்டு புரட்சியில் அந்த ஃபிளாஷ் லைட் அடிச்சதுலேருந்து அதுவும் கொஞ்சம் ப்ராப்ளமான ஒரு சின்னம். ஸோ இது மூணும் ட்ரை பண்ணலாம். அதை தவிர வந்து ஆட்டோவும் கன்சிடரேஷன்ல இருக்கிறதா சொல்றாங்க. பட் இது எல்லாமே வந்து நம்மளோட விருப்பம் கிடையாது. அவங்க வந்து ஒரு செட் ஆஃப் சின்னங்கள் வச்சிருப்பாங்க. இந்த வாட்டி வந்து 190 சின்னங்கள் வந்து லிஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ நவம்பர்ல இருந்தே வந்து அந்த சின்னத்துல நீங்க அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு வந்து ஒரு செட் ஆஃப் 3 இல்ல 7 வந்து நீங்க அப்ளை பண்ணலாம்னு கொடுத்துருவாங்க. அந்த ஆர்டர் ஆஃப் பிரசிடென்ஸ்ல லாட் சிஸ்டம்ல தான் அது வரும். ஸோ அது வர்றது வந்து லக்கு தான். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு எட்ஜி கொடுக்கக்கூடிய விஷயம். நான் சிம்பிளா சொல்றேன், இது எதுவுமே இல்லை. வாட்ச் தான் கிடைக்குது கடைசியில. தளபதி ரைட்ல வாட்சை கட்டி தூக்குறாரு, ரீச் ஆகாதா? சரிப்பா, ஒரு ஷர்ட் பட்டன் கிடைக்குதுப்பா, ரீச் பண்ண முடியாதா? ஸோ இந்த சின்னம்
ஒரு சின்னம் அப்படிங்கிறது கட்சியினுடைய பிராண்டு தானே.
அது இருந்த காலம், அதாவது இந்த சின்னம் இன்னைக்கு தேதிக்கு எனக்கு என்ன கேட்டா இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
இப்ப சின்னம் கட்சிக்கு முக்கியம் இல்லையா? ஓ,
சின்னம்ன்றது எது கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, இந்த படிக்காத மக்களுக்கும் அந்த வாக்காளர் பேரோ, ஐ மீன் அந்த கண்டஸ்டன்ட் பேரோ இல்ல அந்த கட்சியோட பேரோ கூட படிக்க தெரியாத காலகட்டத்துல கூட இது இந்த சின்னம், இது இந்த கட்சி, இதை தொட்டா அவர் ஜெயிப்பாருன்னு சொல்லி புரிய வைக்கிறதுக்காக தான் அந்த சின்னம் கொண்டு வரப்பட்டது. இன்னைக்கு நாளடைவுல வந்து எல்லா மிஷின்லயுமே வந்து கட்சி பேரு, கட்சி சின்னம், அந்த போட்டியாளர் பேரு எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நீங்க சீமான் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அவர் வந்து அவங்க சின்னத்தை வந்து கிளைம் பண்ண அந்த டேட்டை எதுவும் மிஸ் பண்ணிட்டாங்க. கடைசியில் கிடைச்சது தான் கிடைச்சது, அது மைக்கா இருந்துச்சு. மைக்கில் தளபதி பிரச்சாரம் பண்ணாருன்னு சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் ஐ மீன் அந்த மைக்ல பேசினது ஒரு ரீச் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த அது இல்லைன்னு கூட வச்சுப்போம். ஒரே வாரத்துல அந்த மைக்கை மட்டும் வச்சு பேசி ரீச் பண்ணி ரெகக்னைஸ்டு பார்ட்டியாவே மாறிச்சு நாம் தமிழர். என்ன காரணம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் அப்படி. ஒரு ஈவினிங்ல ஒரு நைட்ல ஒரு சின்னத்தை, ஒரு பட பேரை, ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை, ஒரு ட்ரைலரை, ஒரு டீசரை, ஒரு பாட்டை வந்து ஒரு நைட்ல தமிழ்நாடு ஃபுல்லா ட்ரெண்ட் பண்ண முடியும்னா ஏன் ஒரு சின்னத்தை பண்ண முடியாது?
அதாவது விஜய் அவர்களுடைய ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஃபேன்ஸு, விஜய் அவர்களுக்கு உண்டான அந்த எஃப்டிஎஃப் கூட்டம், இதெல்லாமே ஃபாலோ பண்ண வச்சிட முடியும். பட் ஒரு கட்சியினுடைய சின்னம் அப்படிங்கிறது வந்து அடிமட்டம் வரைக்கும் போனா தானே அது ஏதோ ஒரு விதத்துல திரும்ப வரும் வாக்கா.
அதுதான் விஜயோட மேஜிக். நான் சொல்ல போறது என்னன்னா, நாளைக்கு நீங்க இந்த சின்னம் போய் ரீச் ஆகலப்பா, கடைசி நேரத்துல தான் கொடுத்தீங்க, 15 நாள் இருக்கும்போது எலெக்ஷன் கொடுத்தீங்கன்னா கூட
நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே அப்படி நடந்துரும் போலயா.
நடக்க வாய்ப்பு நடக்காது. அதெல்லாம் வந்து ரொம்ப தெளிவான டீம் வச்சிருக்காங்க. நான் சொல்றேன், நீங்க அவ்வளவு கூட இறங்கி செய்வீங்க அப்படின்னா நான் சொல்றேன், எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு பாட்டி வந்து என்ன கேட்கும், விஜய் நிக்கிறாராமே என்ன சின்னத்துல ஓட்டு போடணும்னு. அந்த அளவுக்கு மக்கள் மனசுல விஜய் நிக்கிறாரு. விஜய் எலெக்ஷனுக்கு அரசியலுக்கு வந்துட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும். என்ன சின்னத்துக்கு ஓட்டு போடணும்னு கேட்டு போய் போடுவாங்க. இதுதாங்க இன்னைக்கு நிலைமை. நான் என்ன சொல்றேன்னா, சின்னமெல்லாம் ஒரு காலத்துல இன்றியமையாதா இருந்தது. இன்னைக்கு சின்னத்தை தாண்டி மக்களுக்கு அவங்க என்ன நல்லது சொல்றாங்க, என்ன மேனிஃபெஸ்டோ இருக்கு, அந்த தலைவரின் முகம், அவரோட கிரெடிபிலிட்டி, அவருக்கு ஒரு நம்பிக்கைத்தன்மை இருக்கணும். மாத்தி மாத்தி பேச மாட்டாரு. ரெண்டாவது, விஜய்க்கு வந்து எல்லா வீட்லயும் நம்ம வீட்டு பையன் அப்படின்னு ஒரு இமேஜ் இருக்கு. எங்க அம்மா எப்படி சொல்றாங்க, விஜய் வந்து ஒரு அவங்க பையன் மாதிரி பாக்குறாங்க. எங்க பாட்டி வந்து அவர் ஒரு பேர மாதிரி பாக்குறாங்க. சோ அவருக்கு ஒரு வீட்டுல பரிச்சயமான ஒரு இமேஜ் இருக்குல்ல. அரசியலுக்கு வந்துட்டாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு இல்ல. இப்ப நீங்க ரகசியமா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? யாருக்காவது தெரியாம இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நீங்க சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட கிராமத்தில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள்ல ஒரு பாட்டி கூட விஜய் அரசியலுக்கு வந்து தெரிஞ்சிச்சு. சோ அந்த சின்னம் கொண்டு போய் சேர்க்கறது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. பட் அபவ் ஆல் that, அந்த கட்சி அவங்க நிர்வாகிகள் அதை சரியா செயல்பட்டு அட் the earliest ஒரு பெஸ்ட் சின்னமா வாங்கி அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது இதெல்லாம் ஒரு அட்வான்டேஜ். இன்னும் நிறைய ஓட்ஸ், இன்னொரு 5% எக்ஸ்ட்ரா ஓட்ஸ் வாங்குறதுக்கான வழிவகையை செய்யும். நம்ம வேலையை நம்ம செஞ்சிடணுங்க. நல்லா படிக்கிற பையன் சொல்லிட்டு எக்ஸாம்ல அரை மணி நேரம் லேட்டா போகக்கூடாது. பெஸ்ட் ஃபர்ஸ்டா போய் இன்னும் எப்படி ரெக்கார்ட் ஸ்கோர் வாங்கணும்னு பார்க்கணும். அப்படிதான் செயல்படணும். ஆனா இது தவெகவின் அந்த கட்சியின் தேவையை தாண்டி இது எலெக்ஷன் கமிஷன்ல ஒரு லாட் சிஸ்டம்ல எடுக்கப்படக்கூடிய ஒரு சின்னமா இருக்கும். எது வந்தாலும் பிரச்சனை இல்லைங்க, அவர் முகத்துக்கே ஓட்டு விழும். கொண்டு போய் சேர்க்கறது ஒரு நாள் வேலை.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thanks for having.